இன்னைக்கு என் சமையல் அறையில நான் செய்ய போறது இந்த பச்சை பயிரை வச்சு சூப். எனக்கு தெரியும், இந்த பச்சை பயிறு சூப் அப்படின்னு பேரை கேட்ட உடனே நிறைய பேர் முகத்தை சுளிச்சிருப்பீங்க. ஆனா என்ன நம்புங்க, இந்த சூப் ரொம்பவே ருசியானது. கூடவே இது ரொம்ப ஆரோக்கியமானது. நோய் எதிர்ப்பு சக்தியை ஜாஸ்தி பண்ணும். புரோட்டீன் நிறைய இருக்கு, பவர் பேக்கும் கூட, நார் சத்தும் நிறைய இருக்கு. அப்புறம் உடம்பு குறைக்கிற முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அமிர்தம்னு சொல்லலாம். இப்ப நம்ம இருக்கிற இந்த pandemic சுச்சுவேஷன்ல இதை நீங்க நோயாளிகளுக்கும் கொடுக்கலாம். உண்மையில குஜராத்தி ஜெயின்ஸ் பாசிப்பருப்பு தண்ணி இல்லாட்டி பாசிப்பருப்பு சூப்பை அமிர்தத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா துன்பங்களுக்கும் மருந்து பாசிப்பருப்பு தண்ணி மட்டும்தான். சோ இன்னைக்கு அந்த சூப்பை எப்படி செய்யறதுன்னு சொல்றேன். நான் அரை கப்புக்கு பாசிப்பயிரை எடுத்திருக்கேன். ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சிருந்தேன். அது உப்பி ஒரு கிண்ணமா மாறி இருக்கு. பாசிப்பயிறு கூடவே நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி. இப்ப இதுல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம பாசிப்பருப்பு சூப்பை செய்யலாம். அதுக்கு நம்ம எடுத்திருக்கிற பாசிப்பயிரோட அளவை விட ரெண்டு மடங்கு தண்ணிய சேர்த்துக்கலாம். மிதமான தீயில ஆறு ஏழு விசில் வரைக்கும் நல்லா வேக விடலாம். இப்ப இந்த குக்கரை ஓரமா வச்சிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இத பாருங்க, இந்த பாசிப்பயிறு நல்லாவே குழஞ்சு வந்திருக்கு. இப்ப இந்த நேரத்துல ஒரு தடவை வடிகட்டிக்கலாம். உண்மையில இந்த சூப்பை நீங்க வடிகட்டாமையே கூட செய்யலாம். இத பாருங்க, மிருதுவான பாசிப்பயிறு தண்ணி கிடைச்சிருக்கு. இப்போ தாளிப்பு செய்யலாம். நான் சுமாரா ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இதை நீங்க நெய்யிலையும் செய்யலாம். இந்த சீரகத்தை இதுல சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை ஓமம் சேர்த்துக்கலாம். இது டோட்டலா ஆப்ஷனல் தான். அப்புறம் கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்க்கலாம். இப்போ இந்த பாசிப்பயிறு தண்ணிய இதுல சேர்த்துக்கிறேன். இப்ப இது ரொம்ப கெட்டியா இருக்கு. ஸோ நான் சுமாரா ஒரு கப்புக்கு தண்ணீரை சேர்த்துக்கிறேன். அப்புறம் காரத்துக்காக நான் தட்டுன கருப்பு மிளகா சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கூட ஒரு சிட்டிகை கருப்பு மிளகா சேர்க்கும் போது உங்க உடம்பு மஞ்சளோட ஊட்டச்சத்தை நல்லாவே உறிஞ்சும் அப்படிங்கறத உங்களுக்கு தெரியும். இது உங்க உடம்புல மேஜிக் மாதிரி வேலை செய்யும். ஒரு தடவை சாப்பிட்டு பார்க்கலாம், உப்பு சரியா இருக்கா இல்லையான்னு தெரியும். கொஞ்சமா உப்பை சேர்த்துக்கலாம்.
கடைசியா நான் அரை எலுமிச்சை சாறை சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி இலைகள். சூப் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். சீக்கிரமா இந்த சூப்பை பரிமாறிக்கலாம். சூடா இருக்கும்போது தான் சுவையா இருக்கும். இப்ப இங்க தயாராயிருச்சு சூடான சூப்பரான ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற பாசிப்பயிறு சூப். இந்த recipe ரொம்ப ஃபேன்சி recipe லாம் இல்ல, ஆனா என்ன நம்புங்க, இது ரொம்பவே ஆரோக்கியமானது. அதே அளவுக்கு சுவையானதும் கூட. செஞ்சு பாருங்க, ஏன்னா உங்களோட அப்புறம் குடும்பத்தோட ஆரோக்கியம் உங்க கையில இருக்கு. Super healthy, super tasty, amazing, must try.